நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட். பெயின் வந்து ரொம்ப நாளாக இருந்துச்சு, என்னால் கையை தூக்க முடியலன்னு சொல்கிறவங்களுக்கும் இந்த மருந்து கொடுத்து நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் கிடைச்சிருக்கு. அதுதான் ஆதண்டை கற்பம் நம்ம ஸ்பெஷல் மெடிசனாக இதுக்காக கொடுக்குறோம் ஃப்ரோஷன் ஷோல்டர் இருக்கிறவங்களுக்கு. இந்த ஆதண்டை கற்பமும் நம்ம தேனில் கலந்து ஒரு நாளைக்கு இரண்டுலேருந்து மூன்று வேளை பெயின் எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி கொடுக்குறோம். மரமஞ்சள் சார்ந்த மருந்துகளோ இல்லை குடிநீரோ தொடர்ந்து எடுக்கும்போது இந்த ஃப்ரோஷன் ஷோல்டர் குணமாகும். இது இன்னும் முக்கியமாக இன்னொரு மருந்து பார்த்தோம்னா பொன்னாங்கண்ணி கற்பமும் இருக்குது. இந்த பொன்னாங்கண்ணி என்னன்னா உடலை வந்து பொன்னிறமாக மாற்றும். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு ஜாயின்ஸ்லுமே இருக்கக்கூடிய அந்த மேஜர் இஷ்யூஸ் இன்ஃப்ளமேஷனை குறைக்கக்கூடிய ஆற்றல் இந்த பொன்னாங்கண்ணி கீரைக்கு இருக்குது. இதை நம்ம பவுடர் ஃபார்மில் ரெடி பண்ணி காயக்கற்ப முறைப்படி எடுத்துகிட்டு வரணும். நெய்யில் கலந்து ஒரு நாளைக்கு இரண்டு வேளை எடுக்கும்பொழுது தோள்பட்டை வலி மட்டும் இல்லாமல் நம்ம ஜாயின்ஸில் எங்கே பெயின் இருக்கும், முக்கியமாக அந்த லிகமெண்ட்ஸில் கேப்சூல்ஸில் பெயின் இருக்குது. நிறைய பேருக்கு லிகமெண்ட் டேர் இருக்கும். டேர் இருக்கிறவங்களும் இந்த பொன்னாங்கண்ணி கற்பத்தை எடுத்துக்கலாம். நலமுடன் வாழ்வோம் நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் நித்யா, எம்டிசி தான். தோள்பட்டை வலி, ஃப்ரோஷன் ஷோல்டர், இந்த கண்டிஷன் பெரும்பாலான பெண்களுக்கு நம்ம குறிப்பிட்டு சொல்லணும்னா நிறைய இருக்குன்னு சொல்லலாம். ஆண்களுக்குமே இந்த கண்டிஷன் வரும். பெரிய ஆர்த்ரைட்டிஸ், ஃப்ரோஷன் ஷோல்டர் இது ரெண்டுத்துக்குமே வித்தியாசம் இருக்குது. ஆர்த்ரைட்டிஸ் அப்படின்னா நம்ம எலும்புகள் மூட்டுக்களில் இருக்கக்கூடிய தேய்மானம் நல்லா தெரியும். இந்த பெரிய ஆர்த்ரைட்டிஸ் அப்படின்னா ஷோல்டரில் இருக்கக்கூடிய எலும்புகளில் தேய்மானம் ஏற்படுற கண்டிஷன். இதுலேயுமே வலி அதிகமாக இருக்கும், கைகளை தூக்கி அசைக்க முடியாது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும். ஃப்ரோஷன் ஷோல்டர் அப்படின்னா இது இந்த கண்டிஷனில் என்ன ஆகும்னா கைகளை கையில் இருக்கக்கூடிய அந்த தோலில் வந்து தூக்கவே முடியாது. தோலுக்கு மேலே நம்ம வந்து கையை தூக்க முடியல. சில கண்டிஷனில் சில மூமெண்ட்ஸ் வந்து ரொம்ப ரெஸ்ட்ரிக்ட் ஆகுது. நிறைய பேர் சொல்லுவோம், எனக்கு வந்து சீப் எடுத்து தலையை சீவ முடியல, பின்னாடி கழுத்தை தொட முடியல, நிறைய ஒர்க் சாரீ வியர் பண்ண முடியல நிறைய லேடிஸ் சொல்லுவாங்க. அதே மாதிரி ஆண்களுக்குமே வந்து பார்த்தோம்னா இந்த ஃபோ ஃப்ரோஷன் ஷோல்டர் இருக்கக்கூடியவங்களுக்கு சில ஒர்க் வந்து என்னால் செய்ய முடியலன்னு சொல்லுவாங்க. கைகளை வந்து ரொட்டேட் பண்ண முடியல, டிரைவ் பண்ண முடியல, ஒரு கட்டத்துக்கு மேலே என்னால் கையை தூக்க முடியல, ரொம்ப பெயினாக இருக்குன்னு சொல்லுவாங்க. இந்த ஃப்ரோஷன் ஷோல்டர் வந்து தோள்பட்டை தாழ்வலி அப்படின்னு நம்ம சித்த மருத்துவத்தில் சொல்லுவோம். தோள்பட்டை தாழ்வலி அங்கே இருக்கக்கூடிய லிகமெண்ட்ஸ் அண்ட் கேப்சூல்ஸில் வரக்கூடிய இன்ஃப்ளமேஷன். மெயினாக இது கேப்சூல்ஸில் நிறைய இன்ஃப்ளமேஷன் இருக்கும். இது அடென்சிவ் கேப்சுலைட்டிஸ் அப்படின்னும் இதுக்கு இன்னொரு பெயர் இருக்குது. கேப்சூல்ஸ்னால் நம்ம பொதுவாக எல்லா ஜாயின்ஸ்லையுமே ரெண்டு எலும்புகளை கட்டி வைக்கிற பேண்ட் மாதிரி நமக்கு இப்போது இரண்டு பொருட்களை கட்டணும்னா ஒரு பேண்டோ கயிறோ போட்டு நம்ம டைட்டாக கட்டுவோம். அதே மாதிரி நேச்சுரலாக நம்ம பாடியில் நிறைய லிகமெண்ட்ஸு, கேப்சூல்ஸ் இது எல்லாமே சேர்ந்து தான் இரண்டு மூன்று எலும்புகளை ஒன்றாக சேர்ந்து ஒரு மூட்டுக்களை உருவாக்கும். இந்த கேப்சூல்ஸில் இந்த ஜவ்வு பகுதியில் வந்து நமக்கு இன்ஃப்ளமேஷன் அழற்சி ஏற்படும் பொழுது தான் இந்த மூமெண்ட்ஸ் எல்லாமே நமக்கு ரெஸ்ட்ரிக்ட் ஆகுது. பொதுவாக தோள்பட்டை வலியும் இதனால் ஏற்படுது. கேப்சூல்ஸில் இந்த இன்ஃப்ளமேஷன் ஏன் ஏற்படுதுன்னா நமக்கு பொதுவாக இருக்கக்கூடிய ஏதாவது நம்ம வந்து அதிகமாக வெயிட் லிஃப்ட் பண்ணுறது, ரொம்ப ஒர்க் பண்ணியிருக்கிறோம், இல்லை அங்கே இருக்கக்கூடிய ஃப்ளூயிட் ட்ரை ஆகுது. நிறைய பேருக்கு பார்த்துருப்போம், மூட்டுக்கள்லாம் கூட வந்து சைனோவியல் ஃப்ளூயிடு குறைஞ்சிருக்கு, ஆர்டிஃபிஷியலாக நான் இன்ஜெக்ட் பண்ணுறேன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கண்டிஷன் ஷோல்டர் ஜாயிண்ட்லையும் ஏற்படும் போது ஒரு ட்ரைனஸ் ட்ரைனஸ் காரணமாக அங்கே இருக்கக்கூடிய ஃப்ளூயிட்ஸ் குறையுது, கேப்சூல்ஸில் இன்ஃப்ளமேஷன் ஏற்படுதுன்னா இந்த கண்டிஷன் வரும். இந்த ஃப்ரோஷன் ஷோல்டர் கண்டிஷனில் இன்ஃப்ளமேஷன் ஏற்படும் போது அங்கே இருக்கக்கூடிய லிகமெண்ட்ஸ் எல்லாம் சுருங்க ஆரம்பிக்கும். இன்ஃப்ளமேஷன் ஏற்பட்டு சுருங்கி ஒரு ட்ரைனஸ் ஏற்படுறதுனால எலும்புகளில் தேய்மானம் அதிகமாக இருக்கும். ஸோ இதனால் நமக்கு வந்து மூமெண்ட்ஸ் ரொம்ப ரெஸ்ட்ரிக்ஷனாக இருக்கும். இதில் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோன்னா ஃப்ரீசிங் ஸ்டேஜ் அப்படின்னு சொல்லுவோம். ஃப்ரீசிங் ஸ்டேஜ்னால் கையை வந்து தூக்கவே முடியாது. சின்ன பெயின் வந்து ஸ்டார்ட் ஆகி ஒரு ஆறு மாதத்துலேருந்து எட்டு ஒன்பது மாதங்கள் வரைக்கும் இந்த பெயின் நம்மளுக்கு வந்து டாலரேட் பண்ண முடியாத மாதிரி, சின்ன சின்ன ஒர்க் பண்ண முடியாத மாதிரி இருக்கும். ஃப்ரோசன் ஸ்டேஜ் அப்படின்னா அடுத்த கண்டிஷன் ரொம்ப வலி, ஃப்ரீஸ் ஆன மாதிரி கைகள் வந்து ஷோல்டர் ஒரு சைடாக வந்து ட்ரூப் ஆன மாதிரியே இருக்கும், தொங்கிட்டு ஷோல்டரே வந்து கொஞ்சம் கீழே இறங்குன மாதிரி, கையை தூக்குனா எல்போ ஜாயிண்ட் நல்லா தூக்குவாங்க, இந்த கையில் இருக்கக்கூடிய இந்த மூட்டை நல்லா தூக்குவாங்க, ஷோல்டர் ஜாயிண்ட்டில் நம்மளால் தூக்க முடியாது. அந்த மாதிரி வலி ரொம்ப சிவியராக இருக்கும். அடுத்தது தாவிங் ஸ்டேஜ் அப்படின்றது தேர்ட் ஸ்டேஜ். இதில் வந்து ஒரு இரண்டு ஒன்றையிலேருந்து இரண்டு வருடங்கள் வரைக்கும் இந்த பெயின் வந்து கண்டினியூ ஆகிக்கிட்டே இருக்கும். இதில் நம்ம சிவியர் ஆகிட்டு நம்மளால் எழுதக்கூட முடியாமல் கொஞ்சம் கொஞ்சம், ஆனால் நிறைய பேருக்கு இந்த ஃப்ரோஷன் ஷோல்டர் இருக்கிறவங்களுக்கு ஈஸியாக ட்ரீட்மெண்ட் எடுத்தோன்னா கம்ப்ளீட்டாக இது வந்து ரெக்கவர் ஆகிடும். இல்லை மெடிசன் எடுக்கல, நான் கொஞ்ச நாள் ரெஸ்ட்டில் இருக்கிறனாலும் இது ரெக்கவர் ஆகும். ஆனால் நம்ம என்ன பண்ணோம்னா ரெஸ்ட்டில் இல்லாமல் திரும்ப திரும்ப பெயின் இருக்கா பெயின் இருக்கான்னு செக் பண்ணி செக் பண்ணியே பெயின் இன்னும் இன்க்ரீஸ் பண்ணி விட்டுருவோம். அதனால் இந்த ஃப்ரோஷன் ஷோல்டர் இருக்கும்போது இதற்கான சிகிச்சை முறைகள் கரெக்டாக நம்ம எடுக்கும்போது அது கொஞ்சம் தேவையான அளவுக்கு ரெஸ்ட், டயட் அண்டு மெடிசன்ஸ் எல்லாம் ரெகுலராக எடுக்கும்போது இந்த ஃப்ரோஷன் அந்த ஷோல்டரில் இருக்கக்கூடிய இந்த பெயின் வந்து குணமாகுதுன்னு சொல்லலாம். இப்போது இது ஃப்ரோஷன் ஷோல்டர் இருக்கும்போது அங்கே இருக்கக்கூடிய இன்ஃப்ளமேஷனை நம்ம ஃபஸ்ட்டு குறைக்கணும். இதற்கு என்ன பண்ணலாம்னா டயட்டில் நம்ம என்னென்ன பண்ணலான்றது சொல்கிறேன். ஜாயின்ட்ஸ் எப்போவுமே நமக்கு வந்து ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கணும்னா இதற்கு முக்கியமாக கருப்பு உளுந்து நமக்கு பயன்படுது. இந்த கருப்பு உளுந்து நம்ம என்ன பண்ணோம்னா சித்த மருத்துவத்திலே வந்து பார்த்தோம்னா இந்த கருப்பு உளுந்து நம்ம வந்து தைலமாகவும் பயன்படுத்துகிறோம். கருப்பு உளுந்தோட கருஞ்சீரகமும் சேர்த்து தைலமாக ரெடி பண்ணி இதை டெய்லி ஒரு நாளைக்கு இரண்டுலேருந்து மூன்று வேளை அந்த ஷோல்டர் தோள்பட்டை பகுதியில் நம்ம வந்து தைலம் அப்ளை பண்ணிக்கிட்டே இருக்கணும். தைலம் அப்ளை பண்ண அப்ளை பண்ண என்ன ஆகும்னா அந்த ட்ரைனஸ் எல்லாமே குறைய ஆரம்பித்து இன்ஃப்ளமேஷன், கேப்சூல்ஸில் இருக்க இன்ஃப்ளமேஷன் குறைய ஆரம்பிக்கும். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து சின்ன சின்ன எக்ஸசைஸ் நம்ம ரெகுலராக பண்ணும்போது இந்த ஃப்ரோஷன் ஷோல்டர் வந்து நாளடைவில் குணமாக ஆரம்பிக்கும். அதே மாதிரி நம்ம எடுக்கக்கூடிய மருந்துகளில் ரொம்ப முக்கியமானது இந்த ஃப்ரோஷன் ஷோல்டர் கொடுத்து நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட், பெயின் வந்து ரொம்ப நாளாக இருந்துச்சு என்னால் கையை தூக்க முடியலன்னு சொல்கிறவங்களுக்கும் இந்த மருந்து கொடுத்து நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் கிடச்சிருக்கு. அதுதான் ஆதண்டை கற்பம் நம்ம ஸ்பெஷல் மெடிசனாக இதுக்காக கொடுக்குறோம் ஃப்ரோஷன் ஷோல்டர் இருக்கிறவங்களுக்கு. இந்த ஆதண்டை கற்பமும் நம்ம தேனில் கலந்து ஒரு நாளைக்கு இரண்டுலேருந்து மூன்று வேளை பெயின் எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி கொடுக்குறோம்.
மரமஞ்சள் சார்ந்த மருந்துகளோ இல்லை குடிநீரும் நம்ம தொடர்ந்து எடுக்கும்போது இந்த ஃப்ரோஷன் ஷோல்டர் குணமாகும். இதுக்கு முக்கியமாக வந்து பார்த்தோம்னா வாதத்தை அதிகப்படுத்தக்கூடிய உணவுகளை குறைச்சிட்டு தொடர்ந்து இதுக்கு வந்து அந்த பற்று அந்த எண்ணெய் தைலம் வந்து அப்ளிகேஷன் கொடுத்துட்டு வெந்நீரில் ஒத்தடம் கொடுத்து கொடுத்து அதுக்கப்புறம் இதை எல்லாமே நம்ம ரெகுலராக இந்த மெடிசன்ஸை எடுக்கும்போது ஃப்ரோஷன் ஷோல்டர் குணமாகும். மரமஞ்சள் சார்ந்த மருந்துகள் தொடர்ந்து எடுக்கணும். அதுக்கப்புறம் உளுந்து தைலத்தை நம்ம எக்ஸ்டர்னலாக அப்ளை பண்ணிக்கணும். இதுக்கு விட முக்கியமாக இன்னும் சில மருந்துகள் பார்த்தோம்னா நாதண்டை கற்பம் சொன்ன மாதிரி இன்னும் முக்கியமாக இன்னொரு மருந்து பார்த்தோம்னா பொன்னாங்கண்ணி கற்பம் இருக்குது. இந்த பொன்னாங்கண்ணி என்னென்னா உடலை வந்து பொன்னிறமாக மாற்றும். அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு ஜாயின்ஸ்லுமே இருக்கக்கூடிய அந்த மேஜர் இஷ்யூஸ் இன்ஃப்ளமேஷனை குறைக்கக்கூடிய ஆற்றல் இந்த பொன்னாங்கண்ணி கீரைக்கு இருக்குது. இதை நம்ம பவுடர் ஃபார்மில் ரெடி பண்ணி காயக்கற்ப முறைப்படி எடுத்துகிட்டு வரணும். நெய்யில் கலந்து ஒரு நாளைக்கு இரண்டு வேளை எடுக்கும்பொழுது தோள்பட்டை வலி மட்டும் இல்லாமல் நம்ம ஜாயின்ஸில் எங்கே பெயின் இருக்கும், முக்கியமாக அந்த லிகமெண்ட்ஸில் கேப்சூல்ஸில் பெயின் இருக்குது. நிறைய பேருக்கு லிகமெண்ட் டேர் இருக்கும். டேர் இருக்கிறவங்களும் இந்த பொன்னாங்கண்ணி கற்பத்தை எடுத்துக்கலாம். இந்த ஃப்ரோஷன் ஷோல்டர் அப்படின்றது ஒரு தீர்வே இல்லை, ஐயோ ரொம்ப நாளாக இது நம்ம அந்த பெயினில் அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கேன் அப்படின்றவங்களுக்கு இந்த பதிவு நிச்சயமாக ஒரு சிறந்த தீர்வாக இருக்கும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.